Villupuram மாவட்டம் மயிலம் அருகே அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டுகளை முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான cv shanmugam வழங்கினார். மயிலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் புலியனூர் விஜயன் தலைமையில் ஆலகிராமத்தில் அதிமுக உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான cv shanmugam கலந்து கொண்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் பாஸ்கரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரை செக்கானூரணியில் அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவுள்ள இடத்தை முன்னாள் அமைச்சர்கள் ஆய்வு செய்தனர். கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் விடுதிகளை முடக்க முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து மதுரை செக்கானூரணியில் வரும் இருபத்தி நான்காம் தேதி அதிமுக சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மதுரை செக்கானூரணியில் உண்ணாவிரதம் நடைபெறும் இடத்தை முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு மற்றும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா ஆகியோர் ஆய்வு செய்தனர். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் எஸ் டி கே ஜக்கையன், தேனி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர், கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் V V R Raj Sathyan, Forward Bloc கட்சி மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் உட்பட பலர் பங்கேற்றனர்.
கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் வருகிற இருபத்தி ஆறில் நடக்கிற தேர்தலிலே தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கும் எங்களின் இதய தெய்வமாக ஏற்றிருக்கின்ற மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் அன்பு ஆணைக்கிணங்க கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் விடுதிகளை முடக்க முயற்சிக்கும் விடியா ஸ்டாலின் திமுக அரசை கண்டித்தும் பள்ளி கல்வித்துறையோடு இணைக்கும் முயற்சியினை கைவிட வலியுறுத்தியும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் திண்டுக்கல், தேனி, மதுரை ஆகிய மூன்று மாவட்டங்களில் உள்ள தோழமை அண்ணா திமுக கழகத்தின் தோழமை கட்சிகள், சமுதாய அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே சேர்ந்து ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் செக்கானூரணி திருமங்கலம் தொகுதியில் அடங்கிய செக்கானூரணி பேருந்து நிலையத்துக்கு எதிரில் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை நடைபெற இருக்கிறது. அந்த இடத்தை இங்கே வந்திருக்கிற அத்தனை தலைவர்களும் பார்வையிட்டிருக்கிறோம்.